இப்போது CSP Education Hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் PGTRB, arts TRB, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்து நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இது உள்ளே லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் இப்போ ஆப்பை ஓப்பன் பண்ணக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ளே லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me look in to the sign சொல்லிட்டு சென்ட் மீ மெசேஜ் சைன் இன் கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் 1க்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு தமிழுக்கு பேப்பர் 1க்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் 2க்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயும் உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாகவே நீங்கள் கிளாஸ்க்கு வரனால வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.
அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் 4000 உதவி பேராசிரியர் பணியிடங்கள் வந்து நிரப்பப்படுவார்கள் அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே நோட்டிஃபிகேஷனில் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போ அதை கம்ப்ளீட்டாக அதை கேன்சல் பண்ணியாச்சு. இப்போ 4000 வேக்கன்சிக்கான ரெக்ரூட்மெண்ட்டுங்கிறது வந்து தமிழக அரசு அதை போடுறதுக்கான விஷயத்தை வந்து நிதித்துறை கேன்சல் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் டைரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரிட் பெட்டிஷனில் பார்த்தீங்கன்னா சட்டப்பிரிவு 226இன் கீழ் தாக்கல் செய்யப்பட்டுள்ள தமிழ்நாடு மாநில தகுதி தேர்வு, அதாவது செட் எக்ஸாமினேஷன் வந்து எழுதவிருக்கும் விண்ணப்பதாரர்கள் அதோடு சேர்த்து வந்து அதை அவங்க குவாலிஃபிகேஷன், இப்போ அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நெட்டு செட்டு முடிச்சிருக்கணும், பிஹெச்டி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது. ஆனால் வந்து எந்த குவாலிஃபிகேஷனுமே இல்லாமல் டைரெக்டாகவே ஒரு நபர் வந்து உள்ள செட் எக்ஸாமினேஷன் எழுதும்போது அப்ளை பண்ணிவிட்டு அந்த அப்ளை பண்ணுறதை வச்சே வந்து நீங்கள் ஆர்ட்ஸ் டிஆர்பி அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் ஒரு ஆப்ஷனாக வச்சுருந்தாங்க. ஸோ அப்போ ஆள் சேர்ப்புக்கான அந்த விண்ணப்பம் நீங்கள் கொடுக்கறதுனால 27/4/2024 தேதியிட்ட அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இணைப்பாகவே இப்போ செட் எக்ஸாமினேஷன் நீங்கள் அப்ளை பண்ணதை சேர்த்தே நீங்கள் இதையும் சேர்த்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ இந்த ஆப்ஷன் வந்து என்ன மாதிரியான விளைவை ஏற்படுத்துச்சுன்னா, அப்போ இத்தனை வருஷம் செட்டு நெட்டு முடித்து பிஹெச்டி முடித்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் குயிக்காக வேலை கிடைக்கிறத விட இப்போ யங்ஸ்டர்ஸாக இருக்கிறவங்க டேரெக்டாக இதை இப்போ படித்து முடித்து இப்போயே வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து டேரெக்டாக நிறைய பேரோட கேள்வியாகவே இருந்துச்சு. அப்படி எப்படி அப்ளை பண்ண அடுத்த ஸ்ட்ரெச்லேயே வந்து இவங்களும் இதை பண்ணிக்கலாமா அப்படின்னா ஏற்கனவே வெயிட் பண்ணுறவங்களுக்கு என்ன நிலைமை அப்படிங்கிறதெல்லாம் கேள்வியாக கேட்கப்பட்டுட்டு இருந்துச்சு. ஸோ இதோட நிகழ்வாக இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் இவங்க டேரெக்டாக சொன்னதுலேயே இதை மென்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ ரெண்டு பேரும் கடந்த ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதியிலே இணைப்பு தேதியாக சொல்லப்பட்டு நீங்கள் இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணுறவங்க அந்த எக்ஸாமுக்கும் சேர்த்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷனை கொடுத்ததுனால செட் எக்ஸாமினேஷன் அப்ளை பண்ணுறவங்களும் ஆர்ட்ஸ் டிஆர்பி அப்ளை பண்ணுறதுக்கான சூழலை ஏற்படுத்தி வச்சுருந்தாங்க. இதோட விளைவு என்ன ஆச்சுன்னா, இதோட சேர்த்து பைண்டாக சேர்த்து அப்ளை பண்ணுறதுக்கான எல்லாரும் மும்முரமாக இருக்கும்போது நடக்கப்பட்டது. கடந்த மார்ச் மாதம் மார்ச் 14ஆம் தேதி 2024 அறிவிப்பு எண் கொடுக்க போது ஆள் சேர்ப்பு நிரப்பப்பட நேரையில் தமிழ்நாடு கல்வியியல் கல்லூரி ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் கல்வியியல் கல்லூரி அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் நீங்கள் அங்கே சட்டத்தில் வந்து நிலைத்தன்மைக்கு வந்து இது எதிரானது, அதனால் இதை வந்து ரத்து செய்யணும் அப்படிங்கிறது தான் கேட்கப்பட்டது. அறிவிப்பின் தேதியின்படி பார்த்தீங்கன்னா பிரிவு 6இன் படி, அதாவது அறிவிப்பு தேதியின்படினா ரெக்ரூட்மெண்ட்டில் இருக்கிற செக்ஷன் நம்பர் 6இன் படி தகுதியுள்ள நபர்களின் விண்ணப்பங்கள் மட்டும்தான் பரிசீலிப்பு, அதை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். அதன் மூலமாக ஆள் சேர்ப்புக்கான தொடர் பிரதிவாதங்களுக்கு அது விளைவாக வழிகாட்டுதல்ங்கிறது என்ன அர்த்தம்னா, இப்போ ஆர்ட்ஸ் டிஆர்பியில் அந்த அப்ளிகேஷனை நீங்கள் எடுத்து டேரெக்டாக பார்த்தீங்கன்னா அதில் செக்ஷன் நம்பர் 6இல் போய் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு தெரியும், அதுதான் சரியான ஏற்கனவே இருக்கிற அந்த நபர்களுக்கான ஆக்சுவல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் ரெக்ரூட்மெண்ட்டில் அந்த 6வது செக்ஷனில் என்ன இருக்குன்னு போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, இப்போ நானே அதை ஷோ பண்ணுறேன் பாருங்கள். இதுதான் ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் மார்ச் 14ஆம் தேதி 2024 அப்போ வந்தது. ஸோ இதில் தான் எக்ஸாமினேஷன் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்லியிருந்தாங்க. 4000 வேக்கன்சிஸ் வந்து நாங்கள் கால்ஃபர் பண்ண போகிறோம், கால்ஃபர் பண்ணிட்டோம். இதுக்கான ஜிஓ எதை ஃபாலோ பண்ணுறோன்னா 246, 247, 248. இந்த 246, 247, 48ங்கிற இந்த ஜிஓ வந்து 8/11/2022 வந்துருச்சு. இதில் என்ன எக்ஸாக்டாக இருக்கிற வேண்டிய விஷயம் என்னங்கிறதையும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஏன்னா இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க, இதுக்கப்புறம் பார்ப்போம். இதில் வந்து ஏற்கனவே 2019 யார் யாரெல்லாம் செட்டு ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு, அதாவது பேராசிரியர் பணிக்காக 2019லையும் கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தாங்க டிஆர்பி, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, கல்வியியல் கல்லூரிகளுக்கெல்லாம் சேர்த்து. அப்போ இருக்கிறவங்க யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ இப்போ இதுக்கு புதுசாக நீங்கள் அப்ளை பண்ணும்போது பைசா கட்ட வேண்டியது இல்லைங்கிற ஒரு சலுகையை கொடுத்துருக்காங்களாம். ஸோ அதனால் நீங்கள் பேமெண்ட் மட்டும் கட்ட வேண்டியதில்லை, ஆனால் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய சூழலுக்கு இருக்கும் அப்படிங்கிறத இதில் சொல்லி வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொத்தம் வேகன்சி எவ்வளவு, அதுக்கான பே ஸ்கேல் எவ்வளவு, என்ன டீட்டெயிலு, இது எல்லாமே. இப்போ நீங்கள் டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் இதில் சொல்லியிருக்கிறது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டேட் ஆஃப் 29/4/2024ன்னு சொன்னாங்க. அதை மே 15 வரைக்கும், மே 15 2024 வரைக்குமே கொண்டு போனாங்க. அதுக்கு காரணம் செட் எக்ஸாமினேஷன் நீங்கள் அப்ளை பண்ணுறதோட சேர்த்து இதை அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதோட சொன்னதோட விளைவு தான். இதுதான் 27/4/2024 அப்போ கொடுத்தது. இதுதான் அடிஷ்னலாக இப்போ நம்ம பார்த்த கீழே நோட்டிஃபிகேஷனில் சொன்னது வந்து இதுதான் 27/4/2000 அடிஷ்னலாக கொடுத்தது. யார் யாரெல்லாம் வந்து TN set 2024 examination எழுதுறீங்களோ, மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி திருநெல்வேலியில் அப்ளை பண்ணவங்க அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் கால்ஃபர் பண்ணுற இந்த ஆர்ட்ஸ் அண்ட் டிஆர்பியில் 4000 வேகன்சிக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து 04 அப்லோடட் 14/3/2024ங்கிறத இதுதான் இப்போ இந்த கேஸ்லையும் இதில் நீங்கள் மென்ஷன் பண்ணி பார்த்துருக்கலாம். ஸோ இதில் லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் இதுதான் இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா, 29 தேதி 29/4/2024 அப்ளிகேஷன் ஆர்ட்ஸ் டிஆர்பி முடியுது. ஆனால் செட் எக்ஸாமினேஷனுக்கு அதுக்கான தேதிங்கிறது வந்து நீட்டிப்பு செய்யப்பட்ட நாள் 15/5/2024 சாயங்காலம் 5 மணி வரைக்கும். இந்த செட் எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ணுறது நீட்டிக்கப்பட்டதுனால ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கான டேட் ஏற்கனவே முடிஞ்சது சொல்லல, அதோட சேர்த்து இதை நீங்கள் அடிஷ்னலாக ஆட் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறத இதில் ரூலில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஆர்ட்ஸ் டிஆர்பியும் 15/5/2025 24 வரைக்கும் கொண்டு வந்துருக்கு. ஏன்னா ஸோ நிறைய கேண்டிடேட் வந்து எக்ஸாம் நீங்கள் செட் எக்ஸாமினேஷன் எழுதினாலும் நீங்கள் இந்த எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்கு உங்களுக்கு நாங்கள் அலோவ் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் if set examination நீங்கள் பாஸ் பண்ணீங்கன்னா, அதாவது எக்ஸாமினேஷன் எப்போ நடக்க போகுதுன்னு அப்போ சொல்லியிருக்காங்கன்னா 4/8/2024 ஆர்ட்ஸ் டிஆர்பி நடக்க போகுது. அதுக்கு முன்னாடியே செட் எக்ஸாமினேஷன் ரிசல்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ஆர்ட்ஸ் டிஆர்பியும் எழுதலாம். இதுதான் இவங்க சொல்கிற ரூல். இந்த ரூலின் படி நீங்கள் வந்து இந்த எக்ஸாமோட சேர்த்து இந்த எக்ஸாம் எழுதுறதுனால இது வந்து கனெக்டிவ் நோட்டிஃபிகேஷனாக இதை சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வழக்குலையும் இதுதான் மென்ஷன் பண்ணி ஹைலைட் பண்ணியிருக்காங்க. இது எப்படி இதோட நீங்கள் சேர்த்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இதில் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த வழக்கோட விசாரணையில் தான் ஸோ இந்த இது எக்ஸாமுக்கான நீங்கள் போர்ட்டலில் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற ஃபீஸு மற்றது எல்லாமே கொடுத்து இது ப்ராப்பராக டிஆர்பி செக்ரட்டரியே அப்போயே வந்து இதை அனௌன்ஸ் பண்ணி டேரெக்டாக இந்த எக்ஸாம் எழுதுகிறவங்க இதையும் சேர்த்து எழுதலாம் அப்படிங்கிறத டேரெக்டாக கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் போய் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நம்ம
ஆர்ட்ஸ் டிஆர்பியில் உள்ள ஆறாவது வரியில் உள்ள, அதாவது அதில் இருக்கிற தகுதி வாய்ந்த நபர்கள் மட்டும் உள்ளது மட்டும் செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னங்கிறத இப்போ காமிக்கிறேன். இது ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு உள்ளது. செக்ஷன் நம்பர் 2ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எத்தனை வேகன்சின்னு போட்டிருக்காங்க. மூணாவதுல மொத்தம் எத்தனை வேகன்சிஸ், அதில் எவ்வளோ ஷார்ட் ஃபால் எவ்வளோ இருக்குது, அதுக்கப்புறம் கரண்ட் வேகன்சிஸ் எவ்வளோங்கிறத வரிசையாக செக்ஷனில் சொல்லியிருக்காங்க. ஆறாவது நம்பரில் இதில் நம்ம கிளிக் பண்ணி பார்த்தோம்னா அதில் உள்ளதில் இருக்கிறது சரி அப்படின்னு கோர்ட்டு தீர்ப்பிலே சொல்லியிருக்காங்க. அந்த ஆறாவது நம்பரில் என்ன சொல்லியிருக்காங்கிறத பார்க்கலாம். இது வெர்டிக்கல் ரிசர்வேஷன் நாலாவது நம்பரு. பிஎஸ்டிஎம் பற்றியும் இதில் நிறைய சொல்லியிருக்காங்க. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டருக்கு ஃபிஃப்த்தில் கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்த்தில் டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ரைட், இந்த ஆறாவதுல குவாலிஃபிகேஷனை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ 1/7/2024 படி பார்த்தீங்கன்னா 57 வயதிற்கு மிகாமல் இருக்கணும். இது ரூல் நம்பர் 1, ஏஜ் லிமிட்டு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் 11/1/2011 உள்ள 2021 சொன்னது மாதிரி. ஸோ இந்த ஜீவோ வந்து ஏற்கனவே நம்மகிட்ட இருக்குது. இருந்தாலும் இதில் உள்ள டேரெக்டாக சொல்லப்படி என்னென்னா, ஸோ டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் எந்தெந்த discipline, arts, commerce, humanities, education, social sciences, languages, physical education, journalism, mass communication, இது மாதிரி வரிசையாக கொடுத்துருக்காங்க. இதில் எலிஜிபிலிட்டி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு ஆப்ஷன் ஏ 55% இருக்கணும். அவங்க வந்து 55% பி இருக்கணும். அதுக்கு ஈக்குவலாக வந்து அவங்களோட கிரேட் பாயிண்ட் இருக்கலாம். இது வந்து community like scheduled caste, scheduled tribe, most backward class, denotified communities, backward class, different abled, blindness, low vision, இது மாதிரி எல்லா locomotor, acid attack victims, muscular dystrophy, autism, intellectual டிசபிலிட்டின்னு சொல்லிட்டு வரிசையாக லிஸ்ட் இருக்குது. ஸோ டோட்டலாக இவங்க வந்து பிஹெச்டி பண்ணியிருக்கலாம், பிஹெச்டி பண்ணியிருக்கணும். ஒன்று பிஜி வித் பிஹெச்டியாக இருக்கணும், ஆர்எல்ஸ் அது பிசைட் ஆஃப் that அதுவும் வந்து 1991 கணக்கும்படி இதில் சொல்லியிருக்காங்க. அட் the same time பார்த்தீங்கன்னா நெட் எக்ஸாமினேஷன் அதோட சேர்த்து CSIR, UGC similar according with us. So யூஜிசியை பொறுத்தளவு ஸ்லெட்டு செட் எக்ஸாமினேஷன் முடிச்சிருக்கணும். ஒன்று நீங்கள் ஸ்லெட்டு நெட்டு முடிச்சிருக்கலாம், ஒன்று செட்டு இல்லைன்னா நெட்டு முடிச்சிருக்கலாம். அதோட சேர்த்து நீங்கள் அது இல்லைன்னா நெட்டு நீங்கள் படிச்சிருக்கலாம். ஸோ ஆல்சோ இது வந்து இதெல்லாம் உங்களோட கைண்ட்லி 2009 அண்ட் 2016 இருக்கிற அமெண்ட்மெண்ட். இது டைம் டு டைம் வந்து exempted from NET set examination சொல்லியிருக்காங்க. ஸோ எய்தர் நீங்கள் நெட்டு செட்டு பாஸ் பண்ணியிருக்கணும், நெட்டு படித்து பாஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை செட்டு படித்து பாஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை பிஹெச்டி மட்டுமே நீங்கள் முடிச்சிருந்தாலும் you are exempted from this அப்படிங்கிறது. ஸோ பிஹெச்டி அவார்ட் டிகிரி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஆறாவது செக்ஷனில் ஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. ஃபண்டட் ப்ராஜெக்ட் அதெல்லாம் பிஹெச்டி நீங்கள் ஃபாரின் யூனிவர்சிட்டி படிச்சிருந்தாலும் மற்ற குவிசி மற்ற டீட்டெயில்ஸ், ரேங்கிங், வேர்ல்டு யூனிவர்சிட்டிஸ் இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, இது கூட இதில் உண்டு. இது வரைக்கும் வந்து இது ஈக்குவலன்ஸ்னு சொல்கிறதுக்குன்னு இதோட நிறைய டிகிரியில் வந்து ஈக்குவலண்ட்டை இது பண்ணியிருப்பாங்க. ஸோ அதோட சேர்த்து அஃபிஷியல் நீங்கள் வந்து as per the Tamil Nadu college சர்வீஸில் போய் எவ்ரி பர்சன் நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணுறது எல்லாமே காலேஜ் எஜுகேஷன் டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களோட மதர் டங் தமிழாக தான் இருக்கணும் அப்படிங்கிறத ரூலில் வச்சுருக்காங்க. இதுதான் ஆறாவது நம்பரில் இருக்கிறது. இதை தான் வந்து இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, இது கண்டிப்பாக உண்டு.
இப்போ ஆறாவது இதில் தகுதிகள்னு எது சொல்லியிருக்காங்களோ இது உண்டு. செட் எக்ஸாமினேஷனை நீங்கள் அப்ளை பண்ணி அதையும் பாஸ் பண்ணிவிட்டு இதையும் எழுதுறங்கிறது வந்து சட்டத்திற்கு முரணானது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இப்போ இதே தீர்ப்பில் பாருங்கள், 14/3/2024 தேதியிட்ட இந்த அறிவிப்பில் நேரடி ஆள் சேர்ப்பு மூலம் தமிழ்நாடு கல்வியியல் கல்லூரி சேவையில் அரசு கல்லூரிகள் மற்றும் இது இல்லைங்கிறது சட்ட விரோதமானது, சட்டத்தில் நிலைத்தன்மை முரணானது என ரத்து செய்யப்பட வேண்டும். அறிவிப்பின் தேதியின்படி பிரிவு 6, இப்போ நான் சொன்ன அந்த 6வது பிரிவில் உள்ளதான் தகுதி வாய்ந்த நபர்களின் மனுக்கள் மட்டுமே விண்ணப்பதாரர்கள் பரிசீலிக்க வேண்டும். அதுதான் விளைவாக வழிகாட்டுதல் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. இப்போ கீழே வருவோம். தமிழ்நாடு மாநில தேர்வு செட் எக்ஸாமினேஷன் 2024 எழுத இருக்கும் விண்ணப்பதாரர்கள் கல்வியியல் பணி, அதாவது ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் 4000 வேகன்சிக்கும் சேர்த்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சேர்த்து ஒரு பிரிவாக 14/3/2024 சொன்ன வெளியிடப்பட்ட முதன்மை அறிவிப்போட சேர்த்து இணைப்பு வெளியீடாக ஏப்ரல் 27, 2024 வெளியிட்ட கூடுதல் அறிவிப்புலையும் பார்த்தீங்கன்னா தொடர்பான பதிவுகள் கோரி சான்றளிக்கப்பட்ட மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. ஸோ நேரடி ஆள் சேர்க்கை மூலம் நிரப்ப வேண்டிய இந்த மனு தமிழ்நாடு மாநில தேர்வு எக்ஸாமில் நீங்கள் வச்சிருக்கிறது எக்ஸாம் விண்ணப்பதாரர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என்ற பிரிவை பொறுத்தது. அது வந்து நீங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுறது கூட சரியில்லைக்கலாம். இப்போ எக்ஸாம் அதை கால்ஃபர் பண்ணிட்டோம், அதோட சேர்த்து நீங்கள் இதையும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து இப்போது இருக்கிற சட்டத்திற்கு இது எதிரானதாகும் அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அந்த எக்ஸாம் அப்ளை பண்ணுறாங்க, இதோட சேர்த்து இதோட பேரா எழுதுறது வந்து சட்டத்திற்கு எதிரானது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதன் மூலமாக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கல்வியியல் கல்லூரியில் பார்த்தீங்கன்னா உதவி பேராசிரியருக்கான ஆள் சேர்ப்புக்கான குறிப்பிட்ட தேர்வில் தகுதி பெற்றதாக கூறும் மனுதாரரின் இணைய நகல் 2024 தகுதி பெறாதவர்களும் விண்ணப்பிக்கவும் போட்டியிடவும் வழிவகை செய்வார்கள் என்ற அச்சத்தில் இந்த ரிட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஸோ இதோட விளைவு என்னென்னா, ஏற்கனவே நீங்கள் அப்ளை பண்ணவங்க ஒரு குரூப் ஒரு பக்கம் இருக்காங்க. சில பேர் வந்து அப்ளை பாஸ் பண்ணாத ஏற்கனவே இல்லை இது இந்த குவாலிஃபிகேஷன்லாம் பாஸ் பண்ணி இதுக்காக நிறைய கல்லூரிகளில் வெயிட் பண்ணி, அது சுயநிதி கல்லூரிகளாக இருக்கட்டும், அரசு கல்லூரியாக இருக்கட்டும், இல்லை வேறு கல்லூரிகளாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் எல்லா குவாலிஃபிகேஷனையும் எடுத்து அந்த குவாலிஃபிகேஷனில் என்னென்னா அந்த குவாலிஃபிகேஷன் பாஸ் பண்ண மறுநாள்லேருந்து தான் இப்போ நெட்டு முடிச்சிருக்காங்கன்னா நெட்டு பாஸ் பண்ண தேதி என்னைக்கு தேதி இருந்துச்சோ அதுக்கு முன்னாடி அவங்க வந்து எக்ஸாம் அப்ளை பண்ணி எழுதியிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த தேதியிலேருந்து பாஸ் பண்ண ரிசல்ட் வந்ததுலேருந்து தான் அவங்களோட தகுதியான எக்ஸ்பீரியன்ஸ் கணக்கிடப்படும். அதே மாதிரி நீங்கள் வைவா வாய்ஸ் வந்து ஒருத்தவங்க பிஹெச்டி வந்து 5 வருஷம் பண்ணியிருக்காங்க, 7 வருஷம் பண்ணியிருக்காங்கனாலும் வைவா வாய்ஸ் நேற்று தான் முடிஞ்சிருக்கு அப்படின்னா அன்னைக்கு முடிஞ்ச நாள்லேருந்து மறுநாள், அன்னை முடிஞ்ச நாளுக்கு மறுநாள்லேருந்து தான் அவங்களோட ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது அவங்க வேலை பார்த்த பணி அனுபவம் கணக்கிடப்படும். ஸோ இந்த விளைவில் பார்த்தீங்கன்னா இது இப்படியே கண்டினியூ ஆகிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஏன் வந்து இப்போ திடீர்னு ஒருத்தவங்க எக்ஸாம் எழுதுவாங்களாம், எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடியே வந்து ஆர்ட்ஸ் டிஆர்பி அப்ளை பண்ணுவாங்களாம் அப்படிங்கிறது தான் இதுக்காக கொடுத்தது. துரதிருஷ்டவசமாக பதிலளித்தவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஆட்சேர்ப்பை தொடர்றதுக்கு இது வழி வகை இல்லை. ஏன்னா 14/3/2024 அறிவிக்கப்பட்ட இந்த 246, 247, 248 என அறிவிக்கப்பட்ட அனைத்து தேதியிட்ட 8/1 அறிவிப்பின்படி வெளியிட்டப்பட்டதால் இது எல்லாமே வந்து நிறுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 246, 247, 248 இந்த அரசாணைகள்லாம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா 246. இந்த 246 ஜிஓவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, higher education department assistant professor அவங்க ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் நாங்கள் ஃபில்அப் பண்ண போகிற டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸிஸ்டிங் மெத்தட் என்ன இருக்கோ அந்த வெயிட்டேஜ் மார்க்கெல்லாம் நாங்கள் விட்டுட்டு காம்படிட்டிவ் எக்ஸாம் நடத்த போகிறோம் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து ஜிஓ நம்பர் 246. ஸோ இந்த மெத்தட் படி தான் என்ன பண்ணாங்கன்னா, இதுதான் 8/11/2022 வெளியிடப்பட்ட ஆர்டர். இந்த ஆர்டர் படி தான் வந்து நாங்கள் 2015 ஏற்கனவே கால்ஃபர் பண்ண எக்ஸாமில் 2012 கால்ஃபர் பண்ண 12 பேரில் 2013 அப்ளிகேஷன் கொடுத்து 2015 வேலைக்கு வந்தவங்க எல்லாரும் பார்த்திங்கன்னா வயது அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து 45, 50 வயசுக்கு மேலே அவங்களுக்கு எல்லாமே நாங்கள் செலெக்ஷனில் வச்சுருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அப்படி ரெக்ரூட்மெண்ட் நாங்கள் 2019 கால்ஃபர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா 2331 அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு நாங்கள் கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தோம். இது இன்டர்வியூ பேஸில் நடக்கிறது. அவங்களுக்கு டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு வருஷத்துக்கு 2 வருஷம், வருஷத்துக்கு 2 மார்க்கு, 7.5, 7.5 வருஷத்துக்கு 15 மார்க் ஃபுல்லாக. அதுமாதிரி எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மொத்தம் 9 மார்க், அதாவது பிஹெச்டி தான் ஹையஸ்ட் மார்க்கு. ஸோ இன்டர்வியூக்கு வந்து ஒரு 10 மார்க்கு. ஸோ இது மொத்தம் வந்து இது 34 மார்க் இது மொத்தமாக வரும். இந்த கணக்கில் தான் வந்து இதை கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த வெயிட்டேஜ் மார்க்கை தான் இவங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நாங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் 10 வருஷத்துக்கு வந்து 10 வருஷத்தில் ஒவ்வொரு வருஷமும் 5000 பேர் பிஹெச்டி முடிக்கிறாங்க. எங்களால் வந்து இந்த 15 மார்க் இன்டர்வியூ வச்சுமே வந்து 34 மார்க் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியல. அதுவும் இல்லாமல் வேலைக்கு வந்தவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா 45, 40 வயசில் இருக்கிறதுனால எங்களால் இதை பண்ண முடியல அப்படிங்கிறதையும், 15 to 20 வருஷத்தில் வந்து அவங்களோட டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே முடிஞ்சு போயிடுது. அதனால் ரிசர்ச்சுங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்க மாட்டுது அப்படின்னு சொல்லியும் இதை ஹைலைட் பண்ணுறது மூலமாக 34 மார்க்குங்கிறத நாங்கள் விட்டுட்டு இனிமேல் வந்து 4000 வேகன்சிக்கு வந்து நாங்கள் வந்து எக்ஸாம் மெத்தட் கொடுக்க போகிறோம். அந்த எக்ஸாம் மெத்தட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து இது வந்து ஃபுல்லாக சொல்லி இதுதான் வந்து ஜிஓ நம்பர் 246. எக்ஸாமுக்கு இன்டர்வியூவும் நாங்கள் சேர்த்து வைப்போம். அதில் ஒரு 30% மார்க்கு 230 மார்க் பாஸ் பண்ணணும், யார் யார் இருக்கணும் அப்படிங்கிறது சொன்னது இது 246. இது ஜிஓ நம்பர் 247. இந்த 247 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காலேஜ் எஜுகேஷன் இப்போ டேரக்ட் ரெக்ரூட்மெண்ட் அசிஸ்டன்ட் சயின்ஸ் காலேஜில் போடுறதுனால இதில் கெஸ்ட் லெக்சர்ஸும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். உங்கள் ரிட்டன் எக்ஸாமில் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். இதுக்கு உங்களுக்கு மெஷர்மெண்ட் கொடுக்கணும். இதுவும் வந்து இதே 8/11/2022 இந்த தேதியிலே இது சொல்லப்பட்டது. ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஜிஓ 56ங்கிற ஒரு இதையும் ஸ்குவாஷ் பண்ணி இதில் வச்சுருக்காங்க. ஜிஓ 56 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது அந்த வெளியிடப்பட்ட தேதி 21/3/2020. ஸோ இந்த எல்லாத்தையும் சேர்த்து அந்த இதோட நாங்கள் இணைப்பாக இதை சேர்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு இதில் டேரெக்டாகவே இதில் எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா 2017, 18, 18, 19 அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கான கால்ஃபர் பண்ணல பார்த்தீங்கன்னா ரெகுலரைசேஷன் ஆஃப் கெஸ்ட் லெக்சர்ஸ், அரசு கல்லூரியில் பணிபுரிகிற கௌரவ விரிவுரையாளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டுமே ஒரு வெரிஃபிகேஷன் முடிச்சு 2017, 18, 18, 19 உள்ள வேகன்சியில் ஜிஓ நம்பர் 56 படி 1146 வேகன்சிக்கு வந்து அவங்களுக்கு வந்து ரெகுலரைசேஷன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இதுவும் அதுக்கு கீழே இருக்கிற கோர்ட் ஆர்டரையும் இதில் 10A1 இதெல்லாம் மென்ஷன் பண்ணி 2016 உள்ளதை மென்ஷன் பண்ணி, ஸோ இதோட வெயிட்டேஜ் மாதிரி 10A1 appointment கொடுத்துறதுனால ரிலாக்ஸேஷன் கொடுக்கணும். So age
வெயிட்டேஜ் கொடுத்துறதுனால நாங்கள் வந்து என்ன பண்ணுறோன்னா, இப்போ இருக்கிற அரசு கல்லூரியில் வேலை பார்க்குற குவாலிஃபைட் கெஸ்ட் லெக்சர்ஸ் எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஓப்பன் காம்படிஷன் அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு நாங்கள் கொடுக்குறோம். அதனால் வந்து இந்த GO 56 வந்து நாங்கள் அலோவ் பண்ணுறது இல்லை அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ இப்படி கொடுத்த இந்த 247 வந்து பார்த்திங்கன்னா கெஸ்ட் லெக்சர்ஸையும் இந்த மாதிரியான காம்படிஷனில் வந்து ஓப்பனாக வந்து ஒரு வருஷத்துக்கு 2 மார்க்கை கொடுத்து 15 மார்க்குக்கு மட்டும் அவங்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத 4000 வேகன்சி கொடுத்துருந்தாங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டுங்கிறது அவங்களுக்கு மட்டுமே கொடுக்குறது மாதிரியும் வேறு எந்த பேராசிரியர்கள் உதவி பேராசிரியர் பணிக்கு அப்ளை பண்ணாலும் யாருக்குமே வந்து இது கிடையாது அப்படிங்கிறதையும் இதை ஸ்பெஷலாகவும் நாங்கள் கீழே வந்து நான் ஸ்பெஷலாக கொடுத்துருக்கோம். கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு வந்து 15 மார்க்கு, அது மாதிரி அவங்க வந்து எக்ஸாம் டேரெக்டாக இன்டர்வியூ போனாலும் அதில் 15 மார்க்குக்கு வந்து நாங்கள் நாமினேட் பண்ணி வச்சுருப்போம் அப்படிங்கிறதையும் 30 மார்க்குக்கு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் இதில் சொல்லி வச்சுருக்காங்க. இது வந்து GO number 247. Guest லெக்சர்ஸையும் நாங்கள் எக்ஸாமுக்கு அலோவ் பண்ணுறோம், அவங்க பாஸ் பண்ணாங்கன்னா அவங்கள வேலைக்கு வரட்டும் அப்படிங்கிறதுக்கு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 246 சொல்லியாச்சு, 47 சொல்லியாச்சு, 248 கடைசியில். இது அரசாணை 248 8/11/2022 வந்தது. ஹையர் எஜுகேஷனை பொறுத்தளவு இவங்க இதில் சொல்கிறது என்னென்னா, நாங்கள் வந்து ஃபில்லப் வேகன்சி வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு 4000 வேகன்சி நாங்கள் போட போகிறோம். ஸோ இது வந்து 248 8/11/2022 வெளியிடப்பட்டது. இதுலேயும் அரசாணை எல்லாத்தையுமே மென்ஷன் பண்ணி இதுலேயும் வந்து அரசாணை ஏற்கனவே வந்து ரெக்ரூட்மெண்ட்டுக்கு வந்தது 246, 47 இது ரெண்டுமே இதுலேயும் மென்ஷன் பண்ணி இதில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, இதுலேயுமே ஏற்கனவே நாங்கள் மெத்தட் வந்து டீச்சிங் ஏற்கனவே நாங்கள் சொன்ன மாதிரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் இதுக்கு வந்து இன்டர்வியூ மட்டுமே இருக்கிறதுக்கு 2331 வேகன்சிஸ் தான் 2019 கால்ஃபர் பண்ணி வச்சுருந்தோம். அந்த 2019 வேகன்சியை நாங்கள் கேன்சல் பண்ணிட்டோம். அது மாதிரி 2012 13, 13லேருந்து 2016 17 பேக்லாக் ஷார்ட் ஃபால் வேகன்சியில் அதில் மென்ஷன் ஆகி இருந்துச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் வந்து கெஸ்ட் லெக்சர்ஸ்க்கு மட்டும் அவங்க வந்து ரிட்டன் எக்ஸாம் பாஸ் பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு அரசாணை நாங்கள் வெளியிட்டிருக்கோம். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இவங்க கால்ஃபர் பண்ணதில் 7198 வேகன்சி இருக்கிற காலகட்டத்தில் இதில் 4000 நாங்கள் வேகன்சியை ஃபில்லப் பண்ண போகிறோம் டிஆர்பி மூலமாக. இந்த மெத்தடுக்கு அடாப்ட் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் 4000 வேகன்சி கொடுத்துருக்கோம். அதனால தான் இந்த 28/8/2019 4/10/2019 அப்ளை பண்ணவங்க இதில் அப்ளை பண்ண வேணாங்கிறது அரசாணையாக சொல்லிட்டு, இது மாதிரி குவாலிஃபைட் கெஸ்ட் லெக்சர்ஸ் யாரெல்லாம் யூனிவர்சிட்டி கிராண்ட்ஸ் கமிஷனோட இருந்தாங்களோ ஓப்பன் காம்படிஷனில் நீங்கள் எக்ஸாம் அலோவ் பண்ணுறதுக்கும் உண்டு அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி, ஸோ இவங்க எல்லாருக்கும் இந்த 3 வருஷத்துக்கு அந்த மென்ஷன் பண்ண இந்த 3 இயர்ஸ் வேக்கண்ட் இருக்கிறது இந்த 3 வருஷத்துக்குள்ளதை வந்து நாங்கள் ஃபில்லப் பண்ண போகிறோம். அதனால் புதுசாக இருக்கிறவங்க இதுக்கு அப்ளை பண்ண தேவையில்லை அப்படிங்கிறதையும் இதில் சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த 3 அரசாணை. இப்போ இந்த தீர்ப்புக்குள்ளே வருவோம். தீர்ப்பில் பார்த்தீங்கன்னா இவங்க சொன்ன 246 14/3/2024 வெளியிடப்பட்ட இந்த ரெக்ரூட்மெண்ட் ஆர்ட்ஸ் டிஆர்பி நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்கன்னா 246, 247, 248 இந்த உயர்கல்வித்துறை அனைத்து தேதியிட்ட 8/11/2022 ஆகியவற்றின் வெளியிடப்பட்டதால் இந்த துரதிருஷ்டவசமாக இந்த ஆள் சேர்ப்பு தொடர வழி இல்லை அப்படின்னு, அந்த ரெக்ரூட்மெண்ட்டை நீங்கள் கண்டினியூ பண்ணுறதுக்கு இதுக்கு வழியே கிடையாது, இது வந்து நீங்கள் கண்டினியூ பண்ண முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அப்போ நான் இப்போ படித்த 246, 47, 48ங்கிறத வந்து இந்த 8/11/2022 ஒரே தேதியில் இந்த மூணுமே வந்துச்சு. இந்த இதை வந்து இப்போ நீங்கள் கண்டினியூ பண்ண முடியாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மேலே சொல்லப்பட்ட இந்த அரசு உத்தரவுகள் மூணுமே வந்து தொடர்பாக அதோட பாதை தெளிவாகி விட்டதாலும் பதிலளித்தவர்கள் இந்த தொடர வழிவகை இல்லை. எனவே இந்த ரிட் பெட்டிஷன் நாங்கள் கொடுத்தவங்க பார்த்தீங்கன்னா, தற்போது ரிட் பெட்டிஷன் கொடுத்தவங்க இதை வந்து இந்த சிறப்பம்சத்தை கொடுத்து இந்த தகவல் வெளியிட போதமெல்லாம் இந்த புது ரிட் செய்யலாம். இதனால எந்த செலவுமோ இதனால் விளைவாக இதர மனுக்கள் எதுவுமே இருந்தால் அதையும் இதோட சேர்த்து கேன்சல் பண்ணப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து ஆர்ட்ஸ் டிஆர்பி அப்படிங்கிற ஒரு எக்ஸாமுக்கு வந்து கால்ஃபர் பண்ணது வந்து ஏற்கனவே வந்து அவங்க க்ளோஸும் பண்ணிட்டாங்க. அப்போ ஸ்குவாஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இப்போ வந்து எந்த இதில் சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நீங்கள் அதை இங்கிலீஷில் இந்த மூணாவது பக்கத்தில் இங்கிலீஷ் வெர்ஷன்லேயே சொல்லியிருக்காங்க. இந்த writ petition filed by application respondent 2024 TNSET apply பண்ணுறவங்க இதை சேர்த்து அப்ளை பண்ணுறதுனால அந்த claim that incidentally the particular test direct recruitment Arts and Science College, Arts and Science College and government colleges of education, but unfortunately the respondent have no way to forward the recruitment. ஏன்னா இப்போ நடக்க போகிற இந்த ரெக்ரூட்மெண்ட் இனிமேல் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. Particularly because of the notification. Notification சொல்லப்பட்டபடி 14/3/2024 சொன்னதுபடி அதோடு சேர்த்து 3 அரசாணை சொல்லியிருக்காங்க, 246, 247, 248. இதன் மூலமாகவே இதை வந்து கண்டினியூ பண்ண முடியாது, இந்த ரெக்ரூட்மெண்ட்டை இவங்களால் கண்டினியூ பண்ண முடியாது, அதனால் இது கேன்சல் செய்யப்படுகிறது அப்படிங்கிறதையும். அதே மாதிரி இவங்க வந்து இந்த advocate general pointed out that additional notification petition relief அப்படிங்கிறத சேலஞ்ச் பண்ணுறது இது ended the dismissal. However, the challenge has been made mention about the 3 government order. Court has quashed 2 government orders out of 3. இவங்க சொல்லப்பட்ட இந்த 3 ஆர்டரில் நாங்கள் 2 ஆர்டரை வந்து ஸ்குவாஷ் பண்ணிட்டோம். அப்படின்னா 2 தான் நாங்கள் நிறுத்தி வச்சிட்டோம். ஒரு இது வந்துட்டு நிற்கிறது எதுன்னா அவங்களுக்கான குவாலிஃபிகேஷன் இதில் வந்து இன்னும் வந்து எந்த மாற்றமும் இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாக ஆர்ட்ஸ் டிஆர்பி இப்போதைக்கு வந்து நடத்துறதுக்கான சாத்தியக்கூறுகள் சுத்தமாக இல்லை அப்படிங்கிறத இதன் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம இது சம்மந்தமான நிறைய வீடியோஸ் நம்ம போட்டுகிட்டே இருந்தோம். அது அந்த வீடியோக்குள்ள நான் லிங்க்கில் போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா இந்த வீடியோக்கு லிங்க்கில் கீழே இருக்கும், டேரெக்டாக பாருங்கள். இதுதான் இப்போது வந்த தகவல். உயர்கல்வித்துறை சம்மந்தமானதும் மற்றபடி இங்கிலீஷ் லிட்ரேச்சர் மற்ற நிறைய வீடியோஸ் நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அது மாதிரியான நீங்கள் ரெகுலர் வீடியோ அதை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை ரெகுலராக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மறக்காமல் CSP Education அப்படின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். Thank you so much for வாட்சிங் this video. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆப் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம். பிஜிடிஆர்பி படிக்கிறவங்க மற்ற இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வெரி சூன் அவங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வர்ற மாதிரி சூழல் இருக்குது. அதனால் அதுக்கான மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் ஃப்ரீயாக மெட்டீரியல்ஸை நீங்கள் அவைல் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அதை எப்படி நீங்கள் லாகின் பண்ணணும் அப்படிங்கிறத இதில் சொல்லியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா
இப்போது CSP Education Hub education மீடியாங்கிறத நம்ம தனியாகவே ஒரு ஆப்பை நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த ஆப்பில் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் உள்ளே போய் உங்கள் பிஜிடிஆர்பி, ஆர்ட்ஸ் டிஆர்பி, அது மட்டும் இல்லாமல் இங்கிலீஷ்க்கு எக்ஸ்க்ளூசிவாக நீங்கள் நெட் செட் எக்ஸாமினேஷனுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதில் நாங்கள் ப்ரொவைட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதில் டேரெக்டாகவே நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுக்கான ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் நான் நிறையாவே நோட்ஸ் உள்ளதை வந்துக்கணும், நிறையா இதை வந்து பிரிண்ட் அவுட் மெட்டீரியல் ஹேண்ட் அவுட்டாக நாங்கள் அதில் நிறையா வச்சுருக்கோம். இதை உள்ள லாகின் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, முதல்ல டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா லாகின் ஆப்ஷன் ஒன்று வரும். இதில் ஆப்பை ஓப்பன் பண்ணக்கப்புறம் லாகின் வித் வாட்ஸ்அப்னு இருக்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் உள்ள லாகின் பண்ணிக்கலாம். கீழே யூஸ் அனதர் மெத்தடுங்கிறது பார்த்தீங்கன்னா கீழே டேரெக்டாக நீங்கள் கிளிக் பண்ணி உங்கள் மொபைல் நம்பரை வச்சு நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கப்புறம் உங்கள் பேர் கேட்பாங்க. பேரை கிளிக் பண்ணி வச்சோடனே hi there sign in to me இது look in to the sign ஆன்னு சொல்லிட்டு send me message sign in கேட்கும். இதை டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உடனே கீழே ஒரு லிங்க் வரும். இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக உங்களுக்கு சைன் இன் ஆகி அப்ரூவ் ஆகிடும். இதுக்குள்ளே ஸ்டோர் மொத்தம் இருக்கிற கோர்சஸ், ஒவ்வொரு கோர்ஸுக்கு எவ்வளோ ஃபீஸு என்னங்கிற டீட்டெயில் இருப்பாங்க. இது இல்லாமல் கீழே நீங்கள் ஃப்ரீ சேட்டில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஃப்ரீ கான்டென்ட் மேலே பார்த்தீங்கன்னா கான்டென்ட்டும் இருக்குது பார்த்தீங்களா, அதை டேரெக்டாக கிளிக் பண்ணி இதோட சேர்த்து டேரெக்டாக கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் டெஸ்ட்டுக்கு இங்கிலீஷ் லிட்ரேச்சருக்கு உள்ளது. அது மாதிரி other state SET examination question paper, previous year question paper, history of English literature notes, பிஜிடிஆர்பிக்கான இங்கிலீஷ்க்கான notes, warm up English literature notes, அது மாதிரி என்டிஏ பேப்பர் 1க்கான நோட்ஸ், அப்புறம் மாதிரி ஆர்ட்ஸ் டிஆர்பிக்கு தமிழுக்கு பேப்பர் 1க்கான நோட்ஸு, அது மாதிரி டிஆர்பி ஆர்ட்ஸ் இங்கிலீஷ் பேப்பருக்கு பேப்பர் 2க்கான நோட்ஸும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் கீழே வந்து நெட்டு பேப்பருக்கான இதுவும் கொடுத்துருக்கோம். இது மாதிரி ஒவ்வொரு கிரிட்டிசிசம் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்து ஆட் பண்ணி நாங்கள் ஃப்ரீ நோட்ஸாக கொடுத்துருக்கோம். இதுக்கு நீங்கள் பே பண்ணணுங்கிறதுலாம் அவசியம் இல்லை. நீங்கள் டேரெக்டாக ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதை நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஜாயின் பண்ணுறது கிளாஸ்க்கு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் டேரெக்டாக அதில் கிளிக் பண்ணுங்கள். அது இல்லாமல் அதுலேருந்து உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்லேயும் உங்களுக்கு வந்து மெசேஜ், உங்களுக்கு ஆப்புக்குள்ளேயும் உங்களுக்கு மெசேஜ் வரும். அது இல்லாமல் ஏதாவது கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் டேரெக்டாக சாட் பண்ணுங்கள், நாங்கள் உடனே ரெஸ்பான்ஸ் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் இதில் வீடியோஸ்னு பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோஸ் எப்படி எப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கிற வீடியோஸ் இதில் தனியாக இருக்கும். டெஸ்ட் வந்து இனிமேல் நாங்கள் கண்டக்ட் பண்ணுறதுக்கு இதில் நாங்கள் ஆட் பண்ணி வச்சிரோம். டெஸ்ட்டும் நீங்கள் இதில் அப்ளை பண்ணிக்கலாம். All the best for your examination. இது வரைக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைத்து சப்ஸ்கிரைபருக்கும், எல்லா எஜுகேட்டர்ஸ்க்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், ஃபேக்கல்ட்டிக்கும், நிறைய சீனியர் ப்ரொஃபஸர்ஸ்க்காகட்டும், நிறைய நண்பர்களுக்காகட்டும், எல்லாரோட வெல்விஷருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இதே சப்போர்ட்டை இதுலேயும் கொடுங்க. கிளாஸ் ரெகுலர் கிளாஸ்க்கான டீட்டெயில்ஸும் இதில் எல்லாமே நம்ம போட்டிருக்கோம். இது நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிட்டு ஃப்ரீ மெட்டீரியல் கான்டென்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் கிளாஸ்க்கு வரனாலும் வரலாம், நீங்கள் டேரெக்டாகவும் ரெஃபரன்ஸ் பண்ணாலும் வரலாம். Thank you so much for your support. Thank you.